அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என்னுடைய சீரடி பாபா சோதனை நிலையத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு ராசி பலனில் நம்ம இப்போ மூணாவதாக மிதுன ராசிக்காரர்களுக்கு பார்க்குறோம். மிதுன ராசி என்பது புதனுடைய வீடு, புதனுக்கு சொந்த வீடு. அங்கே வந்து மிருகசீரிடம் மூணாம் பாதம் நாலாம் பாதம், திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நாலு, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு. ஸோ மிருகசீரிடம் என்பது செவ்வாயோட நட்சத்திரம், திருவாதிரை என்பது ராகுவோட நட்சத்திரம், புனர்பூசம் என்பது வியாழன் நட்சத்திரம். மூணும் சேர்ந்து அங்கே இருக்குது. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி ராசி பலன் இருக்குன்னு பார்ப்போம். இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு ரெண்டில் ராகு இருக்குது ப்ரெசன்ட் டைம். இப்போ ரெண்டில் ராகு. ஸோ அப்போ எட்டில் கேது. கேது எப்படி பாரு, இப்போ ரெண்டில் ராகு இருக்கான்னா அதுலேருந்து ஏழு போகணும். இப்போ ரெண்டில் ராகுன்னு சொல்லும்போது ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்தில் ராகு வந்து இருக்குது. அப்போ குடும்பத்தில் ராகு இருக்கிறது கொஞ்சம் குழப்பமான பீரியட். கணவன் மனைவி உறவு, குடும்பத்தில் கருத்து வேற்றுமை, சண்டை சச்சரவுகள், கொஞ்சம் நிம்மதி இழத்தல், இதெல்லாம் தொந்தரவு இருக்கும் ரெண்டில் ராகு இருக்கும்போது. வந்தமா சாப்பிட்டோமா தூங்கணுமான்னு இருக்காது, சண்டைக்காடாக இருக்கும், இல்லை கருத்து வேற்றுமை இருக்கும், துட்டு இருந்தாலும் நிம்மதி இல்லாமல் இருக்கும். ஸோ ரெண்டில் ராகு இருப்பது அவ்வளோ விசேஷம் இல்லை. அதே மாதிரி எட்டில் கேது. எட்டில் கேதுங்கிறது மகரத்தில் இருக்கார். எட்டில் கேது என்பது கொஞ்சம் சஞ்சலமான பீரியடு, அதாவது நிம்மதி இல்லாமல் இருக்கும். ஏன்னா குடும்பத்தில் நிம்மதி இல்லைன்னா பிறகு எல்லாமே வந்துடுமே, ஏன் இருக்கோம்னு இருக்கும், தன்னம்பிக்கை போயிடும். அந்த கேது அந்த இடத்துல இருக்கிறது விசேஷம் இல்லாமல் இருக்கும். இப்போ அஞ்சாம் இடத்துக்கு போனீங்கன்னா சுக்கிரனும் சந்திரனும் துலாமில் இருக்கார். மிதுனத்துக்கு ஃபஸ்ட் கிளாஸ் பொசிஷன். சூரியன் சுக்கிரனும் சந்திரனும் ஒரு மிதுன ராசிக்கு அந்தியில் இருப்பது மிகப்பெரிய யோகம். அஞ்சாம் இடம் என்பது பூர்வீகத்தை முதல் சொல்லும். உங்களுடைய பூர்வீக பலாபலன், நீங்கள் முற்பிறவில் செய்த பலாபலனை அனுபவிப்பதற்கு எப்படி, இந்த காலகட்டத்தில் எப்படி அனுபவிக்கப் போகிறீர்கள், அந்த கொடுத்து வச்சவங்களா அந்த மாதிரி அந்த இதை சொல்லும். ரெண்டாவது உங்கள் குலதெய்வ வழிபாடு மிகப்பெரிய பலன் கொடுக்கும். அஞ்சில் சு சுக்கிரனும் சந்திரனும் இருக்க குல குலதெய்வம் வழிபாடு செய்வீர்களேயானால் மிகவும் குலதெய்வம் உங்களுக்கு உதவி செய்யும். அடுத்து அஞ்சு குழந்தைக்குரிய ஸ்தானம்.
குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது, அந்த எல்லாமே வந்து அஞ்சு. அது மாதிரி பூர்வீக சொத்து இதெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த குழந்தை பாக்கியம்னு சொல்லும்போது அதில் ஒரு வித்தியாசமான ஒரு பாயிண்ட் இருக்குங்க. என்னன்னு கேட்டால், உங்களுக்கு மெடிக்கல் டெஸ்ட் பண்ணப்பட்டு கணவன் மனைவிக்கு ஏதாவது ஒரு குறை சொல்லி குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லியிருக்கலாம். ஆணாக இருந்தால் வந்து கவுண்டிங் இல்லை, அந்த மொட்டாலிட்டி இல்லை, வீரியம் இல்லை, கவுண்டிங் கம்மியாக இருக்குது, அல்லது பெண்களை பொறுத்த மட்டும் பிசிஓடி இருக்குது, கருக்குழாயில் அடைப்பு இருக்குது, இல்லை கர்ப்பப்பையில் கட்டி இருக்குது, ஏதோ சொல்லி குழந்தை பாக்கியம் இல்லைன்னு கூட மெடிக்கல் ரிப்போர்ட் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற பீரியடு அந்த ரிப்போர்ட்டையும் மீறி குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த மாதிரி உள்ள ராசி மிதுன ராசி. அடுத்து வந்து ஆறு, ஆறில் குரு. ஆறில் குருங்கிறது இந்த கடன், எதிரிகள், நோய்கள் இதிலெல்லாம் கொஞ்சம் காசிஸாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும். கடன் வாங்கும்போது யோசித்து வாங்கணும். யார்கிட்டயாவது பேசும்போது எதையாவது தடித்த வார்த்தைகள் கொடுத்து எதிரி ஆக்கிடக்கூடாது. நோய் வராமல் கொஞ்சம் உடம்பையும் நன்றாக பார்த்துக்கணும். அடுத்து ஏழு, அந்த ஏழாம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆவார். இருபத்தெட்டு பத்தில் பயிற்சி ஆயிடுவார். அப்போ ஏழுக்கு வந்துடுவார். ஏழுக்கு வந்துட்டார் குருன்னா சூப்பர், கல்யாணம் நடைபெறும், வீட்டிலும் கல்யாணம் நடைபெறும், மனைவியும் கணவனும் நல்ல உறவுகள் இருப்பார்கள், உங்களுடைய திருமண திறமை கூடும், வாரிசு கிடைக்கும். இதெல்லாமே இந்த ஏழு குரு வரும்போது நல்லாயிருக்கும். அடுத்து ஏழில் ஏற்கனவே சனி இருக்கார், அவருக்கு பயிற்சி கிடையாது. மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் ஒரு யோகாதிபதி தான். அவர் வந்து என்ன ஏழில் இருக்கிறனால சில நேரம் மனைவியோட தகராறு வரும், கருத்து வேற்றுமைகள் வரும், செல்போன், நகை, பணம் இவைகள் களவு போவதற்குரிய வாய்ப்புகள் அதிகம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கொள்ளணும். அடுத்து கேது சொல்லியாச்சு. அடுத்து செவ்வாய் பகவான் அவர்கள் மிதுனத்துக்கு பன்னெண்டு பன்னெண்டு பத்தில் செவ்வாயில் இருக்கார். பத்தில் செவ்வாயில் இருக்கார். பத்தில் செவ்வாய் என்பது தன் தைரியம் சொல்லுவாங்க. அவர்கள் எப்படி இருக்கும்னா, அந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பத்தில் செவ்வாய் இருக்க ஒரு புது தொழில், தொழிலை பற்றியே தெரியாது. மற்றவங்க யோசிச்சாங்கன்னா இவங்க செய்வாங்க. அந்த தன் தைரியம், அந்த தொழில் தெரியாதே என்ன செய்ய, அடித்து தூள் கிளப்புவான், நம்மளை விட யார் பாத்திர போகிறா. அந்த தைரியம் பத்தில் செவ்வாய் இருந்தால் வரும். தொழிலில் தைரியம் வந்துடும், சாதித்து காட்டுவீங்க.
அது மாதிரி தொழிலில் உங்களுக்கு ப்ரொமோஷன் வித் ரெஸ்பான்சிபிலிட்டி வரும். கவர்மெண்ட் பீப்புள் நிறைய பேருடைய தொடர்பு கிடைக்கும். சொத்தை விற்று ஒரு பழைய கடனெல்லாம் தீர்த்து கடனில் ஃப்ரீ ஆகிருவீங்க. புதிதாக வீடு கட்டுவீர்கள். வாகன யோகம் உண்டு. உங்கள் கூட பிறந்தவர்கள் உங்களுக்கு நன்மையாக இருப்பார்கள். மனைவி வழியில் மரியாதை கிடைக்கும். இப்போ பெண்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உஷாரான காலம், கவனமாக இருக்க வேண்டிய அந்த ஒரு வருஷ பீரியட். மாணவர்கள் படிப்பை தள்ளி போடாதீர்கள், நன்றாக படியுங்கள். வியாபாரிகள் கொஞ்சம் லோ மார்ஜின் தாங்க கிடைக்கும் இந்த ஆண்டு. ப்ராஃபிட் ரொம்ப எடுக்குமா, நட்டம் வராது, பட் லோ மார்ஜினாக இருக்கும். தொழிலாளர்கள் பிரச்சனை வரலாம் இந்த ஆண்டு. கொஞ்சம் அவர்களை கையாள்வதில் கொஞ்சம் விவரமாக கையாளுங்க. உணவு, புரோக்கரேஜ், கமிஷன், எலக்ட்ரிக்கல் இதெல்லாம் நல்லாயிருக்கும் அந்த பிஸ்னஸ்ஸு. பார்ட்னர்ஷிப்பில் கொஞ்சம் டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ப்ரொபோஷனல் பீப்புள், அதாவது வேலை பார்க்குறாங்க இல்லையா சம்பளத்துக்கு, அவங்களுக்கு அன்வான்ட் ட்ரான்ஸ்ஃபர், விருப்பமில்லாத இடத்தில் மாற்றம் கிடைக்கலாம். பிற்பகுதியில், அதாவது எண்டில் வந்து நல்லாயிருக்கும், பதவி உயர்வுலாம் கிடைக்கும். சினி ஃபீல்டில் நிறைய புதிய வாய்ப்புகள் வரும். விவசாயிகள் இயற்கை உரம் போட்டு இயற்கை உரத்துக்கு மாறிடலாம். இந்த நவீனம் அது இதுன்னு சொல்லி பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு இயற்கை உரத்தை பயிரில் போட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நல்லா பெனிஃபிட் இருக்கும். ஸோ மிதுனராசிக்காரர்கள் இந்த பலால் பலனை அணிவிப்பார்கள். மறக்காமல் ஆனந்த வாழ்வு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.